பிடிக்கல. உன்னைய மாதிரியே என்னாலலாம் கட்டி சங்கிலியால கட்டி போட்டுட்டு சாப்பிட முடியாது நிம்மதியா. நான் திருப்பியும் காட்டுக்கே போயிடுறேன், வேற ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு.
சொல்லார் புக்குன்னு.
இந்த கதையோட மீனிங் என்னன்னா, நம்மளுக்கு எல்லாத்த விட முக்கியம் ஃப்ரீடம் தான் அப்படிங்கிறது தான் முக்கியம்.
வேணான்றவாங்க.
நன்றி.
Thank you. Done a good job, Coco.
உங்க குலதெய்வ கதை சூப்பரா சொன்னீங்க.
வெண்பா ரெடியா? வெண்பா கூப்பிடலாம் வாங்க. அன்மியூட் பண்ணிருக்கேன் பாரு.
Good evening to all. நான் இன்னைக்கு சொல்ல போற கதை பேரு குலதெய்வ கதை. கோபால் சமுத்திரம்னு ஒரு ஊர்ல பசங்கிலி சாஸ்தான்னு ஒரு சாமி குலதெய்வம் இருந்தார். அவர் வந்து நிறைய குடும்பத்துக்கு குலதெய்வமா இருக்காரு. எங்க குடும்பத்தோட குலதெய்வமும் பசங்கிலி சாஸ்தா தான். அப்ப ஏன் அவர் பேர் பசங்கிலி சாஸ்தானா, அவர் இருக்கிற இடத்த சுத்தி பச்சை பச்சேன்னு மரங்கள், அதுக்கப்புறமா நிறைய கிளிகள் எல்லாம் இருந்துச்சு. அதனாலதான் அவர் பேரு பசங்கிலி சாஸ்தா. அந்த ஊர்ல ஒரு ஆறு இருந்துச்சு. அந்த ஆறு பேர் தாமிரபரணி ஆறு. அங்க நல்லா கிளீன் வாட்டர் தான் இருக்கும் ரொம்ப. அதனால பட்டாணின்னு ஒரு ஆளு, ஒரு விவசாயி வந்து அங்க வந்து ஒரு கரும்பு தோட்டம் வச்சிருக்காராம். அப்ப 2 மணி ஆச்சு. பட்டாணி இருந்துட்டு என்ன தெரியுமா நினைச்சாரு, அப்பாடா 3 மணி ஆயிடுச்சு, நல்லா போய் இப்ப சாப்பிட வேண்டாம், வீட்டுல ஏதாவது வச்சிருப்பாங்க அப்படின்னு போயிட்டு இருக்காரா வீட்டுக்கு. அப்ப நல்லா சாப்பிட்டுட்டானா. அடுத்து இப்ப இந்த வெயில்ல நம்ம போகணுமா, தூங்கிடலாம் கொஞ்ச நேரம் அப்படின்னு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டான். இந்த நேரத்துலதான் எல்லாரும் கவனிக்கணும். ஏன்னா இந்த நேரத்துல அவன் போயிட்டு ஸ்லோவா வர நேரத்துல அவனுக்கு பஸ் மாதிரி ஒரு மாடுக்கும் பசிக்குள்ள பசிச்சிருச்சு. அதனால அந்த பட்டாணியோட தோட்டத்துல இருந்து கரும்பெல்லாம் காலி பண்ண ஆரம்பிச்சிச்சு. அப்ப பட்டாணி சாயங்காலம் 5 மணிக்கு அடிச்சு வந்துட்டு இருந்தான் தோட்டத்துக்கு.
அப்ப அவன் வந்து பார்க்கும் போது பக்கத்துல ஒரு அருவாள் இருந்துச்சு. அவன் இருந்துட்டு, யாரா என்னோட கரும்பெல்லாம் சாப்பிட்டதுன்னு அருவாளை எடுத்துட்டு ஓடி ஓடி போனானாம். அப்ப அவரு அவன் ஓடி போகும்போது அந்த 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 பசு வந்து தலை தெறிக்க ஓடுது. அந்த ஐயோ நம்ம கொல்ல வரானே, நம்ம உயிர் போயிடும் அப்படின்னு தலை தெறிக்க ஓடிக்கிட்டே இருக்கான். கூப்பிடு. அப்ப அப்ப வந்து ஒரு ரொம்ப தூரம் ஓடி போயிடுச்சான். அப்ப பச்சை பச்சைன்னு ஒரு இடம், கிளிங்கள்லாம் அங்கதான் வந்து போச்சு. அங்க பசுங்கிளி சாஸ்தா சிலை இருந்துச்சான், குட்டி சிலை. அதுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிச்சான். பட்டான் இருந்துட்டு ஓடி போயிட்டான். அத வெட்ட நெருங்கிட்டான். அப்ப என்ன தெரியுமா ஆச்சு? அந்த சாஸ்தா வந்து அப்படியே வந்தாரு மனுஷனா வந்து, வேண்டாம் அதை வெட்டாத, அது ஒரு வாயில்லாத இது, அது வாயில்லாத ஒரு ஜென்மம், அதுக்கும் பசிக்கும்ல, நீ சாப்பிட்ட மாதிரி அதுவும் சாப்பிட்டுருக்கு, சரியா முற்று பண்ணிருப்பா, மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லும்போது சாமிக்குன்னு அவனுக்கு ஃபர்ஸ்ட் அது சாமின்னு தெரியாது. அவன் ஏய் யோ போயா, நான் போய் அந்த இதை வெட்டணும் அப்படின்னு தீவிரமா ஓடி போயிட்டு இருந்துச்சான். போகும்போது சாஸ்தா இப்படி கையை நீட்டினார்ல, அப்ப வந்து சாஸ்தா கையவே பட்டாணி வெட்டிட்டானாம். அப்ப இருந்துட்டு மனுஷங்கன்னா என்ன, கையை விட்டா அங்க இருந்தான் ரத்தம் வரும். ஆனா அந்த சிலையில இருந்து ரத்தம் வருது. ரத்தம் கொஞ்சம் கொஞ்சமா சொட்ட ஆரம்பிக்குது. அப்பயாவது அவன் பார்க்கல அது அங்க அந்த ரத்தம் சொட்டுறத. அதுக்கப்புறமா மறுபடியும் போனானா, ஐயோ அந்த பக்கம் போயா அப்படின்னு சொல்லி போனானா. ஆனா சாமி ஒரு கையை விட்டுட்டு அந்த நான் பசுக்காவ இந்த இன்னொரு கையை நீட்டினானா, அதே வெட்டிட்டானா. அப்பதான் அவன் கவனிச்சா சிலையில இருந்து ரத்தம் வருது. அப்பதான் அவன் ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே, இந்த நம்மள சமானப்படுத்துறதுக்கு சாமி வந்திருக்காரே, ஐயோ ஐயோன்னு சொல்லி மயங்கி விழுந்து அவர் உயிரும் போயிடுச்சான், அவர் உயிரும் பிரிஞ்சிருச்சான். அப்ப என்ன தெரியுமா ஆச்சு? அப்ப வந்து கொஞ்ச நேரத்திலே அவங்க குடும்பம் எல்லாரும், அவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து, அவங்க அக்கா தங்கச்சிங்க எல்லாரும் வந்து இப்படி சாஸ்தாரு ஐயோ அழுது அழுது சாஸ்தாரு, ஐயோ சாஸ்தாவே, அவர் பட்டாணி பண்ண தப்பு தான், அவன் பண்ண தப்பு தான், அதுக்காக அவன் உயிரை எடுத்துட்டியே, இனிமேல் நாங்கள் எப்படி வாழ்வோம் அப்படின்னு வந்து சாஸ்தா கிட்ட வேண்டினாங்களாம். அப்ப வந்து சாஸ்தா சொன்னாரு, நான் இங்க பாருங்கம்மா, நான் ஃபர்ஸ்ட் அந்த உயிரை எடுக்கல, அவன் வாழ்ந்து முடிச்சிட்டான், அவன் காலம் முடிஞ்சிருச்சு, அவன் போக வேண்டிய ஆளு தான். ஆனாலும் நீங்க இவ்வளோ சொல்றதுனால நான் அவனை நான் வந்து அவனை என்னோட அசிஸ்டண்டா வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம் பட்டாணி. அப்ப வந்து பட்டாணி முன்னாடி எல்லா பட்டாணி செத்து போன பட்டாணி வந்து நான் போயிட்டு வரேன், நான் சாமி கூட இனிமேல் இருப்பேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டான சாமி கூட. இல்லைன்னு நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த மாதிரி குட்டி பெட் அனிமல்ஸ் அதுக்கு நல்லா சாப்பாடு போடணும். இங்க பாருங்க, ஒரு சாமியே தான் அந்த பசுவை காப்பாத்துறதுக்காக தான் கையவே கொடுத்துட்டாரு. இதனால நம்ம என்ன பண்ணணும், இப்ப சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம வீட்டு மொட்டை மாடின்னா பால்கனி அங்கெல்லாம் பறவைங்க வரும். நம்ம பழம் கெட்டு பழம் நல்லா நம்ம சாப்பிடாம பழுத்துருச்சுன்னா மாடுக்கு போடுங்க. பால் வந்து ரொம்ப ஒரு மாதிரி பால் வேஸ்ட் ஆச்சுன்னா தூர போடுறதுக்கு பதிலாக பூனைக்கு கொடுங்க. ஸோ நீங்கள் சாப்பிட்ற சோறு வேஸ்ட் ஆச்சுன்னா அதை குப்பையில போட்டாங்க, நாய்க்கு போடுங்க, அது சாப்பிடும். கிளிங்கெல்லாம் நம்ம மாடியில வருதா, அதுக்கு நம்ம சாப்பாடு தண்ணி தானே இங்க வருது, அதுக்கு நம்ம தண்ணி கொடுக்கணும். தண்ணி கொஞ்சம் வச்சா அது மாதிரி கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டு போயிடும். Okay, thank you.
Thank you Venba.
நீங்களும் இந்த மாதிரி சின்ன சின்ன அனிமல்ஸ் எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுங்க. Thank you.
கட்டாயம் ஹெல்ப் பண்றோம் வெண்பா. Thank you. நீங்க ரொம்ப அழகா எக்ஸ்பிரசிவா.
Thank you ma'am. நீங்க உங்களுக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும். அந்த குலதெய்வத்தை உங்க அம்மா அப்பா உங்க தாத்தா பாட்டி யார்ட்டையாவது கேட்டு இன்னைக்கே தெரிஞ்சுக்கோங்க. குலதெய்வம்னா என்னன்னா, நம்ம தாத்தா பாட்டிக்கு, நம்ம ஐயா ஆயா ஐயாக்கு எல்லாருக்கும் முன்னாடி வாழ்ந்தவர் தான் குலதெய்வம். Thank you.
Thank you. ரொம்ப அழகா எக்ஸ்பிரசிவோட ஆக்ஷனோட கதை சொன்னீங்க, நேச்சுரலா கதை சொன்னீங்க. Thank you. அடுத்த வாட்டி இன்னும் நல்லா கதையோட வாங்க வெண்பா. Thank you darling. அடுத்தது லத்திகாவை கூப்பிடலாமா? லத்திகா ரெடியா? அன்மியூட் பண்ணிக்கோங்க.
நான் சொல்ல போற கதையின் தலைப்பு பெயரை மறந்த ஈ. ஒரு ஊர்ல ஒரு ஈ இருந்துச்சாம். அப்போ அந்த ஈ கிட்ட போய் ஒரு எறும்பு உன் பேர் என்னான்னு கேட்டுச்சாம். அதுக்கு அந்த ஈ வந்து அது பேரே மறந்துட்டு இருந்துச்சாம். அந்த எறும்பு கிட்டே கேட்டுச்சாம், என் பேரு மறந்துட்டேன், உனக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுன்னுச்சாம். அதுக்கு அந்த எறும்பு சொல்லிச்சாம், உன் பேர் எனக்கு தெரியாது, அதை தெரிஞ்சுக்க தான் நான் வந்தேன், உங்ககிட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்லிச்சாம்.
ம். ஹலோ.
அப்போ அங்க பக்கத்துல ஒரு கண்ணுக்குட்டி இருந்துச்சாம். அந்த கண்ணுக்குட்டி கிட்ட போயிட்டு, கண்ணுக்குட்டியே கண்ணுக்குட்டியே என் பேரை மறந்துட்டேன், உனக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லு அப்படின்னுச்சாம். அதுக்கு அந்த கண்ணுக்குட்டி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிச்சாம். அப்புறம் அவங்க அம்மா கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பசுமாடே பசுமாடே என் பேரை மறந்துட்டேன், உனக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுன்னுச்சாம். அதுவும் தெரியாதுன்னுச்சாம். அப்ப அந்த மாட்டை மேய்க்கிறதுக்கு ஒருத்தர் இருந்தாங்கல்ல, அவங்க கிட்ட போய், மாட்டுக்காரே மாட்டுக்காரே என் பேரை மறந்துட்டேன், உங்களுக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லு அப்படின்னு சொல்லிச்சான். அவரும் தெரியாதுன்னுட்டாங்களாம். மாடை மேய்க்கிறதுக்கு ஒரு கோழி வச்சிருந்தாங்களாம். அந்த கோழி கிட்ட போயிட்டு, கோழியே கோழியே என் பேரை மறந்துட்டேன், உனக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுன்னுச்சான். அதுவும் தெரியாதுன்னு சொல்லிச்சான். அந்த கோழி வந்து ஒரு மரத்துல இருந்து வெட்டின்னு வந்தாங்கல்ல, அந்த மரத்துக்கிட்ட போச்சான். மரமே மரமே என் பேரை மறந்துட்டேன், உனக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுன்னுச்சான். அதுவும் தெரியாதுன்னு சொல்லிடுச்சான். அப்ப அந்த மரத்து மேல ஒரு கொக்கு உக்காந்து நின்னுச்சான். அந்த கொக்கு கிட்ட போய், கொக்கே கொக்கே என் பேரை மறந்துட்டேன், உனக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லு அப்படின்னுச்சான். அந்த கொக்கும் தெரியாதுன்னு சொல்லிச்சான். அந்த கொக்கு ஒரு ஆத்தாண்ட போவோம், ஒரு குளத்தாண்ட போவோமா தண்ணி குடிக்கிறதுக்கு. அந்த தண்ணி கிட்ட போயிட்டு, தண்ணியே தண்ணியே என் பேரை மறந்துட்டேன், உனக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுன்னுச்சான். அதுவும் தெரியாதுன்னுச்சு. அப்போ அந்த குளத்துக்கு படி இருக்கும்ல, அந்த படிக்கிட்ட போயிட்டு, படியே படியே என் பேரை மறந்துட்டேன், உனக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுன்னுச்சான். அதுவும் தெரியாதுன்னு சொல்லிச்சான். அந்த படிக்கு அப்புறம் தரை மண் தரை இருந்துச்சான். அந்த தரைக்கிட்ட போய், தரையே தரையே என் பேரை மறந்துட்டேன், உனக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுன்னுச்சான். அதுவும் தெரியாதுன்னு சொல்லிச்சான். அப்ப அந்த தரையில புல்லுங்க முளைச்சிருந்துச்சான். அந்த புல்லுங்க கிட்ட போய், புள்ளுங்களே புள்ளுங்களே என் பேரை மறந்துட்டேன், உங்களுக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுன்னுச்சான். அதுங்களும் தெரியாதுன்னு சொல்லிச்சான். அந்த புல்லு வந்து ஒரு குதிரை மேய்ஞ்சிட்டு இருந்துச்சான். அந்த குதிரை கிட்ட போய், குதிரையே குதிரையே என் பேரை மறந்துட்டேன், உனக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுன்னுச்சான். அந்நேரம் பார்த்து அந்த குதிரை ஈ ஈ அப்படின்னு கணிச்சிச்சான். அப்போ வந்து ஈக்கு தன் பேரு ஈன்னு ஞாபகம் வந்துச்சான். அப்புறம் அந்த என் பேர் எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈ வந்து ஒரு பாட்டு பாடிச்சான்.
கண்ணு கிட்ட கேட்டேன் கண்ணு சொல்லல, மாடு கிட்ட கேட்டேன் மாடு சொல்லல, மாட்டுக்கார கேட்டேன் மாட்டுக்கார சொல்லல, மரத்துக்கிட்ட கேட்டேன் மரமும் சொல்லல, கொக்கு கிட்ட கேட்டேன் கொக்கு சொல்லல, தண்ணி கிட்ட கேட்டேன் தண்ணி சொல்லல, படி கிட்ட கேட்டேன் படியும் சொல்லல, தரைக்கிட்ட கேட்டேன் தரையும் சொல்லல, புல்லு கிட்ட கேட்டேன் புல்லு சொல்லல, குதிரை கிட்ட கேட்டேன் என் பேரு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடிச்சான். தேங்க்யூங்க மேம்.
Thank you Lathika. அழகா பாட்டெல்லாம் பாடி கியூட்டா கதை சொன்னீங்க. Thank you, well done. அடுத்த வாட்டி இன்னும் நல்ல கதையோட வாங்க.
Yes ma'am.
Iniya இருக்காங்களா? இனியா?
கிட்ட போமா.
அன்மியூட் பண்ணிக்கோங்கம்மா. இனியா ரெடியா? இனியா?
மேம் ஒரு நிமிஷம் இருங்க. சொல்லுமா.
அனைவருக்கும் வணக்கம்.
சவுண்டா.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் இனியா. கதையின் தலைப்பு ஏழு விதைகள். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அவருக்கு வந்து மகன்களே இல்லையா. அதனால அந்த ராஜ்யத்துக்கு ஒரு அரசர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜா நினைச்சாராம். அதுக்கு ஒரு போட்டி வச்சாராம். அதுக்கு எல்லாருமே வந்து கலந்துக்கலாம், எல்லா சின்ன குழந்தைங்களுமே வந்து கலந்துக்கலாம்னு சொன்னாராம். அதுக்கு எல்லா சின்ன குழந்தைங்களுமே வந்து கலந்துக்கினாங்களாம். அப்போ வந்து 6 மாதம் நடக்குதா அந்த போட்டி வந்து. அது வந்து கடைசி ரவுண்டுக்கு வந்து 10-10 குழந்தைங்க தான் வந்தாங்களாம். அந்த கடைசி ரவுண்ட் என்னன்னா, ராஜா வந்து 7 விதைகள் தருவாங்களாம். அதை எடுத்துட்டு போய் பானையில போட்டு யார் ரொம்ப பெரிய செடியா வருதோ அவங்கதான் இந்த கதையோட வின்னரா, இந்த போட்டியோட வின்னர்னு சொன்னாரா ராஜா. உடனே எல்லாரும் அதை வாங்கிட்டு போறாங்களாம். அப்போ எல்லாம் பானையில போட்டு வர வைக்கிறாங்களாம் செடியா. ஆனா ஆனின்ற ஒரே ஒரு பொண்ணுக்கு மட்டும் செடியே வர மாட்டேங்குதான். அதை பார்த்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன தெரியுமா சொன்னாங்களா, ஆனி நீ அந்த விதையை எடுத்து போட்டு வேற விதை வச்சிரு, ராஜாக்கு என்ன தெரியவா போகுது அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனா ஆனியோட அப்பா அம்மா, ஆனி நீ அரசி ஆகலாம் கூட பரவாயில்ல, ஆனா நீ ஏமாத்தாத அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே ஆனியும் சரிம்மான்னு சொன்னாங்களாம். அப்புறமா ஒரு வாரம் கழிச்சு ராஜா எல்லாரையும் கூப்பிட்டாங்களாம். அவங்க உங்க பானையை எடுத்துட்டு வாங்க அப்படின்னாங்களாம். ராஜா வந்து எல்லாரும் பானையும் பார்த்தாரா, நான் யார் இந்த அரண்மனையோட அரசன்னு சொல்ல போறேன்னு சொன்னாங்களாம். அப்போ ராஜா வந்து சொன்னாங்களா, ஆனி தான் இந்த அரண்மனையோட அரசி அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு எல்லாரும் கேட்டாங்களா, அவள் தான் செடியே வரலையே, அவளை எப்படி நீங்க அரசியாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டாங்களாம். அதுக்கு ராஜா சொன்னாரா, நான் எல்லார்கிட்டயும் கொடுத்த விதைகள் வந்து 2 தடவை பாயில் பண்ண சீட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். ஆனா நீங்க எல்லாம் அந்த அந்த விதையை எடுத்து போட்டு வேற விதை வச்சிட்டீங்க, ஏமாத்திட்டீங்க. ஆனா ஆனி மட்டும் உண்மையா இருக்கா, இவதான் இந்த அரண்மனையோட அரசின்னு சொன்னாங்களாம்.
நீதி, யாரையும் ஏமாத்த கூடாது, உண்மையாவே இருக்கணும் எப்பயும் அப்படின்னு.
அவ்வளவுதான் ma'am.
Thank you Iniya, அழகா கதை சொன்னீங்க. Thank you, well done.
Ma'am next Dhansika கூட இருக்காங்க.
தன்ஷிகா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தன்ஷிகா. கதையின் தலைப்பு தவறாக நினைத்த குரங்கு குழந்தைகள். ஒரு காட்டுல வந்து குரங்கு அப்புறமா வந்து ரெண்டு குழந்தைங்க வந்து இருந்தாங்க. ஒரு நாள் அந்த குழந்தைங்களுக்கு வந்து பசி எடுத்துச்சு. அதனால அந்த குரங்கு அம்மா வந்து காட்டுக்கு போய் 3 பழத்தை வந்து எடுத்துட்டு வந்துச்சான். முதல்ல அந்த மூணு பழத்தை வந்து அந்த அம்மா வந்து சாப்பிட்டு அப்புறமா வந்து அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் தந்துச்சான். அந்த குழந்தைங்க வந்து இது மாதிரி சாப்பிட்டு அப்படின்னு தப்பா நினைச்சிட்டான். அதே எடுத்து போய் அம்மா கிட்ட சொல்லும் போது இது மாதிரி தப்பால நினைக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்களாம். அவங்க அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, இப்போ பூச்சியா இருந்த பழம் வந்து சாப்பிட்டா உடல்நிலைக்கு வந்து ஏதாச்சும் ஆபத்து வரும், அதனால நான் கடிச்சிட்டு தந்தேன் அப்படின்னு சொல்லி உணர வச்சாங்களாம். கதை ஆராய்ந்து பார்த்து முடிவெடுக்க வேண்டும், இல்லையெனில் அனைவருக்கும் ஆபத்து ஏற்படும். நன்றி, வணக்கம்.
Thank you, அழகா சொன்னீங்க. அடுத்த வாட்டி இன்னும் நல்ல கதையோட வாங்க.
Yes, ma'am.
Tanishka, well done Tanishka. Praveen இருக்காங்களா? இல்ல, ஓகே. லத்திகா ஸ்ரீ ரெடியா? லத்திகா ஸ்ரீ அன்மியூட் பண்ணிக்கோங்கம்மா.
Yes ma'am. நான் உங்களுக்கு வந்து அழகான கதை ஒண்ணு சொல்ல போறேன்.
வாங்க.
இந்த கதைய நான் சொல்ல போற கதையோட புத்தகம் பேரு என்னன்னா சிறு நகைச்சுவை கதைகள். இந்த புத்தகத்தை வந்து யார் எழுதுனாங்கன்னா ஏ ஜோதி. இந்த கதையில வந்து ஒரு மலை, நிறைய மலையில ஆண்டுகிட்டு இருக்கிற ஒரு செழியன்னு ஒரு அரசர் இருந்தாங்களாம். அந்த அரசர் வந்து நான் சொல்ல போற கதையோட பேர் என்னன்னா அடி வாங்கினால் சிரிப்பு. மலைகளோட அரசர் பேர் என்னன்னா செழியன். இவருக்கு வந்து ஒரு நாள் வந்து பிறந்த நாள் வந்துச்சு. அதனால வந்து ஊர்ல இருக்கிற நிறைய ஜனங்க, நிறைய மக்கள் இவங்களெல்லாம் வந்து ராஜா வந்து சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு வந்து ஊர் மக்கள் எல்லாம் நினைச்சாங்க. அதனால வந்து எல்லாரும் ஒரு பரிசா முதல்ல வந்தவங்க வந்து என்ன பரிசு கொடுத்தாங்கன்னா ஆப்பிள் கூடைய வந்து கொடுத்தாங்க. அந்த ஆப்பிள்லாம் வந்து அப்படியே ரொம்ப செவப்பா அழகழகா இருந்துச்சு ஆப்பிள்ஸ் எல்லாம். அதுக்கப்புறமா ரெண்டாவதா வந்த ஆள் வந்து என்ன கொடுத்தாங்கன்னா, ராஜாவுக்கு வந்து ஒரு அழகான ஒரு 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 பெட்ஷீட்டை வந்து கிஃப்டா கொடுத்தாங்களாம். மூணாவது ஆள் என்ன கொடுத்தாங்கன்னா, ஒரு அழகான பூத்தொட்டி வந்து கொடுத்தாராம். நாலாவதா வந்து ஒருத்தர் வந்து வந்தாங்களாம். அவர் வந்து என்ன கொடுத்தாங்கன்னா நெல்லிக்காய் கொடுத்தாராம். அந்த ராஜாவுக்கு வந்து நெல்லிக்காவே பிடிக்காதாம். நெல்லிக்காய் பார்த்தாலே ரொம்ப கோவப்படுவாராம். அவர் வந்து ரொம்ப திட்டுவாராம், ரொம்ப தண்டனை கொடுப்பாராம். இவர் வந்து நீங்க அந்த நெல்லிக்காயாலே அடிக்கணும், அது பார்த்து வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படணும் அப்படின்னு வந்து இந்த ராஜா வந்து சிப்பாய்கள் கிட்ட எல்லாம் சொல்றாங்க. அதே மாதிரி அந்த சிப்பாய்களும் வந்து அந்த நெல்லிக்காவெல்லாம் வந்து அந்த அவர் நெல்லிக்காய் வந்தாங்கல்ல நாலாவது ஆள், அவர் மேல வந்து நெல்லிக்காய் ஒவ்வொரு நெல்லிக்காவும் போடுறாரு. அவருக்கு வந்து அவர் வந்து சிரிச்சிட்டு இருந்தாரு, சிரிச்சுட்டே இருந்தாரு. இவங்க வந்து அடிக்கடிக்க இவர் வந்து சிரிச்சுக்கிட்டே இருந்தாரு. அந்த ராஜா வந்து, நீ எதுக்கு சிரிக்கிற, நான் உன்னை அடிக்க தானே சொன்னேன், நீ எப்படி சிரிக்கலாம், நீ அழுவுதானே அழுவணும் அப்படின்னு வந்து இந்த ராஜா வந்து இந்த ராஜா வந்து இவங்க கிட்ட கேட்க, இந்த நாலாவது நெல்லிக்காய் கொடுத்தாங்கல்ல அவங்க கிட்ட வந்து கேக்குறாங்க. அதுக்கு அந்த நெல்லிக்காய் கொடுத்தவர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நானாவது பரவாயில்ல நெல்லிக்காய் கொடுக்குறேன், என் பக்கத்து வீட்டுக்காரர் வந்து என்ன உங்களுக்கு கொடுக்க போறாருன்னா தேங்காய் கொடுக்க போறாரு, என்னன்னா நீங்க பரவாயில்ல நெல்லிக்காவால அடிக்கிறீங்க, அவர் தேங்காவால அடிச்சா என்ன ஆகும், அவர் இறந்தே போயிடுவாரு வலி தாங்க முடியாம அப்படின்னு வந்து ரொம்ப சிரிச்சுக்கிட்டே ராஜா கிட்ட சொன்னாராம். ராஜாவும் அதை கேட்டு ரொம்ப சிரிச்சாராம். இந்த கதையில நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நமக்கு எது பிடிக்காதோ அது வந்து எந்த விஷயம் பிடிக்கலனாலும் அதை வந்து தள்ளி வச்சிடணும். எந்த பொருள் பிடிக்கலனாலும் அதை தள்ளி வச்சிடணும். யாரை பிடிக்கலையோ அவங்கள வந்து துன்புறுத்த கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. அவ்வளவுதான் ma'am. Thank you.
Thank you. அழகா கதை சொன்னீங்க எப்பவும் போல. Thank you Lathika Sri.
Thank you ma'am.
Varshini, அடுத்தது வர்ஷினியை கூப்பிடலாமா? வர்ஷினி வாங்க. வர்ஷினி, வர்ஷினி இருக்காங்களா? வாங்க. அன்மியூட் பண்ணிருக்கேன் பாருங்க, அன்மியூட் பண்ணுங்க. கேக்கலமா? அன்மியூட் பண்ணிக்கோங்க வர்ஷினி. ரெடியா? கேக்குதாமா?
Varshini, Varshini ரெடியாம்மா?
Yes miss.
வாங்க சொல்லுங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம். பேர் வந்து நடனா பூசணி கேப்டுனர். ஒரு ஊர்ல ரொம்ப ஒல்லியா ஒரு பாட்டி இருந்தாங்களாம். அந்த பாட்டி பேரு வந்து சரோஜினியா. அந்த பாட்டி வந்து ரொம்ப ரொம்ப மக்கா இருக்குமா. ஆனா அவங்க மருமக ரொம்ப. ஒரு நாள் அவங்க மருமக ஊர்ல ஒரு பிரச்சனை. அதுக்கு ஒரு காட்டு வழியா போனோமா. அந்த காட்டு வழியா போகும்போது அந்த பாட்டிய வந்து ஒரு சிங்கம் பாத்துச்சாம். அந்த சிங்கம் பார்த்த உடனே பாட்டிக்கு பயம் ஆயிடுச்சாம். என்னடா இது நம்ம சாப்பிட்டுற போதும் அப்படின்னு நினைச்சிச்சான். என்னடா இது நம்ம சாப்பிடாம இப்படி வேடிக்கை பாக்குது, நம்ம எதனா சொல்லி தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் சிங்கமே, நான் பாரு எவ்வளவு ஒல்லியா இருக்கிறேன், நீ என்ன சாப்பிட்டியா உனக்கு பசியே தீராது. நான் இப்ப என் மருமக வீட்டுக்கு போறேன், நீ போயிட்டு வரும்போது நான் செம்ம குண்டா இருப்பேன், அப்ப நீ என்ன சாப்பிடலாம், நான் பெருசா இருப்பேன், உன் வயிறும் நிறைஞ்சிடும். இப்ப போய் என்ன சாப்பிட்டா என்னதான் உனக்கு வயிறு பசியாரும் அப்படின்னு சொன்னோடனே, சரி நீ போயிட்டு இந்த வழியா தானே வருவ, அப்ப சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுச்சான். அதுக்கப்புறமா ஒரு கரடிய பாத்துச்சான். கரடி கிட்டயும் நான் பாரு எவ்வளவு ஒல்லியா இருக்கிறேன், போயிட்டு வரும்போது நான் குண்டா இருப்பேன், அப்ப நீ என்ன சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கப்புறம் சிறுத்தைய பாத்துச்சான். சிறுத்தை கிட்டயும் இதே சொல்லிட்டு போயிடுச்சான். நல்லா ஒரு வாரம் இருந்துச்சான் அவங்க மருமக வீட்டுல. என்னன்னு சொல்லி ஒரு வாரமா அந்த 3 விலங்கும் காத்து நின்றுச்சான். அப்படி காத்து நிற்கும் போது ஒரு நாள் அவங்க மருமக வந்து போக சொன்னாங்களாம். பாட்டி ரொம்ப வருத்தப்பட்டுச்சான். ஏன் பாட்டிமா வருத்தப்படுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அது போது இந்த மாதிரி சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படி சொன்னதும் அவங்க மருமக ஓடி வந்து, எனக்கு ஒரு ஐடியா, இது எங்க தோட்டத்துல வரைஞ்ச ரொம்ப பெரிய பூசணிக்காய், இந்த பூசணிக்காவை நான் உள்ள இருக்கிற விதையெல்லாம் எடுத்து வச்சுட்டேன், இந்த சைடு ஓட்டை போட்டு அந்த சைடு ஓட்டை போட்டு நீங்க அது உள்ள பூந்துக்கோங்க, அது உள்ள பூந்துக்குனா யாருக்கும் உள்ள அடையாளம் தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொன்னதும் அந்த பாட்டிக்கும் அது உள்ள போய் பூந்துக்குச்சான். நான் ஒரு மந்திரம் சொல்றேன், அத சொன்னேன்னா உன்னை எல்லா விலங்கும் விட்டுவிடும் பேரு நடனா பூசணி. அந்த மந்திரத்தை சொல்ல வழியெல்லாம் சொல்லிட்டு போயிடுச்சான். அப்போ அங்க சிறுத்தை வந்துச்சான். அந்த சிறுத்தை, ஏப்பா இந்த உனக்கு பின்னாடி அந்த பாட்டி வராங்களா அப்படி கேட்டதுன்னு, எனக்கு தெரியாது, நடனா பூசணி துணை துணை அப்படி சொல்லிச்சான். அப்படி சொன்னதும், ஓ இது இந்த பாட்டி இல்ல அப்படின்னு சொல்லி விட்டுச்சான். அடுத்து கரடி இருந்துச்சா. அந்த கரடி, ஏய் நீ அந்த பாட்டியா அப்படின்னு கேட்டதுக்கு நடனா பூசணி துணை துணை அப்படின்னு சொல்லுச்சான். அப்படி சொன்னதும், ஓஹோ இது பாட்டி இல்ல, ஏதோ ஒரு பூசணிக்காய் தான் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிச்சான். அடுத்து சிங்கம் வந்துச்சான். சிங்கம் கர்ஜிக்கும் போது பாட்டிக்கு ஈரக்கொலையே நடந்துச்சான். அப்போ சிங்கம் நீ அந்த பாட்டியோ அப்படின்னு கேட்கும் போது நடனா பூசணி துணக் துணக்குன்னு குரல்ல ஒரு பயம் தெரிஞ்சுச்சான். அதுக்கப்புறமா இல்ல நீ அந்த பாட்டியா இருக்க வாய்ப்பு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சான். அப்படி சொல்லிட்டு போனோடனே தான் வீட பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சான். நல்ல வேளை நம்ம வந்துட்டோம். அந்த சிங்கம் சிறுத்தை கரடி கிட்ட மாட்டிருந்தா நம்ம அவ்வளவுதான், நம்ம மருமகளுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிச்சான். அப்படி சொன்னதும் ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த அம்மாவும் ரொம்ப ஜாலியா வாழ்ந்தாங்களாம். இது வந்து என்ன தெரியுதுன்னா, புத்தி கூர்மை வச்சு அதையும் வெல்லலாம். Thank you ma'am.
Thank you. Good எக்ஸ்பிரஷனோட சொன்னீங்க. Thank you Varshini.
Thank you ma'am.
எல்லா நன்றி. எல்லா குழந்தைங்களும் அழகா கதை சொன்னீங்க. அதுக்கு உறுதுணையா இருந்த பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அன்பால் இணைவோம், அறிவால் வளர்வோம்.